இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
கோலகுபு பாரு இடைத்தேர்தலில் டிஏபி சார்பில் saripah bakar போட்டியா? கோலகுபு பாரு இடைத்தேர்தலில் பக்காத்தான் ஹராப்பான் சார்பில் டிஏபியைச் சேர்ந்த saripah bakar வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார் என நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. உலுஸ்லங்கூர் நகராண்மை கழக உறுப்பினரான அவரின் பெயரே வேட்பாளர் பட்டியலில் முதலிடத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அத்தொகுதியில் மலாய் வாக்காளர்களின் எண்ணிக்கை அதிகம் இருப்பதால் மலாய்க்காரரையே வேட்பாளராக களமிறக்க பக்காத்தான் ஹராப்பான் கூட்டணி முடிவெடுத்துள்ளதாம். கோலகுபு பாருவில் மலாய் வாக்காளர்களை தவிர்த்து முப்பது விழுக்காடு சீனர்களும் பதினெட்டு விழுக்காடு இந்திய வாக்காளர்களும் உள்ளனர். இதன் அடிப்படையில் மலாய்க்காரர் அல்லாதவரை களமிறக்க பெரிக்காத்தான் நேஷனல் கூட்டணி திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மே பதினொன்றாம் தேதி அத்தொகுதியில் இடைத்தேர்தல் நடைபெறவிருப்பதால் விரைவில் வேட்பாளர்களின் பெயர்கள் வெளியிடப்படும் என நம்பப்படுகிறது. இதற்கிடையில் உலுஸ்லங்கூர் நாடாளுமன்ற தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் சத்யபிரகாஷ் அங்குள்ள மக்களுக்கு மகத்தான சேவைகளை வழங்கி வருகிறார். குறிப்பாக கோலகுபு பாரு மக்களின் பிரச்சனைகளுக்கு அவர் உடனுக்குடன் தீர்வு கண்டு வருகிறார். இதன் மூலம் அத்தொகுதி மக்களின் வாக்கு எதிர்க்கட்சிக்கு திரும்பும் சாத்தியம் இல்லை என கணிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்தியர்களின் வாக்குகள் சிதறாமல் இருப்பதை டாக்டர் சத்யபிரகாஷ் உறுதி செய்வார் என பெரிதும் நம்பப்படுகிறது. டத்தோஸ்ரீ அன்வாரின் சொத்து மதிப்பு என்ன? துன் மகாதீர் கேள்வி. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மற்றும் அவரின் குடும்ப உறுப்பினர்களின் சொத்து விவரங்கள் குறித்து அறிவிக்க உத்தரவிடப்பட்டதா என்ற கேள்வியை துன் மகாதீர் முன்வைத்துள்ளார். தம்மை குறிவைத்து எஸ்பிஆர்எம் தனது இரு மகன்களின் சொத்து விவரங்களை அறிவிக்கும்படி உத்தரவிட்டுள்ளது. தன் மகன்களுக்கு அனுப்பப்பட்ட நோட்டீஸில் தாம் குற்றம் புரிந்திருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கு தகுந்த ஆதாரங்கள் உண்டா என்றும் முன்னாள் பிரதமருமான மகாதீர் கேள்வி எழுப்பியுள்ளார். மகாதீரின் மகன்களான மிர்சான், மொக்சானி ஆகியோரின் சொத்து விவரங்கள் தொடர்பில் எஸ்பிஆர்எம் விசாரணை மேற்கொண்டு வருகிறது. இது தங்கள் தந்தைக்கு வைக்கப்பட்டுள்ள குறி என அவ்விருவரும் சாடியிருந்தனர். இருப்பினும் எஸ்பிஆர்எம் அதனை உறுதிப்படுத்தவில்லை. இதற்கிடையில் தாம் பல பில்லியன் ரிங்கிட் பணத்தை வைத்துள்ளதாக டத்தோஸ்ரீ அன்வார் குற்றம் சாட்டி வருகிறார். எனவே டத்தோஸ்ரீ அன்வார் மீது தாம் வழக்கு தொடர்ந்திருப்பதையும் துன் மகாதீர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தானத்தின் தேவார போட்டி பங்கேற்பாளர்களுக்கு அழைப்பு. ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தானத்தின் ஏற்பாட்டில் தேவார போட்டி நடைபெறவிருப்பதாக அதன் தலைவர் தான்ஸ்ரீ டாக்டர் ஆர் நடராஜா தெரிவித்தார். மக்கள் மத்தியில் குறிப்பாக இளைஞர்களிடையே சமய உணர்வுகளை விதைக்க தேவஸ்தானம் பல நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து வருகிறது. அந்த வகையில் டத்தோ நா சிவக்குமார் தலைமையிலான டிஎஸ்கே குழுமத்தின் ஒருங்கிணைப்பில் தேவார போட்டி நடைபெறவுள்ளது. ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை ஜலான் துன் எச்எஸ்லி ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் காலை ஒன்பது மணிக்கு போட்டி நடைபெறவுள்ளது.
ஏழு முதல் பதினாறு வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடையவர்கள் என இரு பிரிவுகளில் போட்டி நடத்தப்படுகிறது. வெற்றியாளர்களுக்கு ரொக்க பணம் பரிசாக வழங்கப்படும் என தான்ஸ்ரீ நடராஜா வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தார். போட்டியில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதிக்குள் தங்களின் பெயர்களை பதிவு செய்ய வேண்டும். டிஎஸ்கே குழுமம் வெளியிட்டுள்ள கியூ ஆர் கோட்டை ஸ்கேன் செய்து பங்கேற்பாளர்கள் தங்களை பதிவு செய்து கொள்ளலாம் என்றும் அவர் குறிப்பிட்டார். சுங்கை பூலோவில் வெள்ளம், உடனடியாக களமிறங்கினார் ரமணன். நேற்று இரவு பெய்த கனமழை காரணமாக சுங்கை பூலோவின் பல வட்டாரங்களில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. வெள்ளம் தொடர்பில் தகவல் அறிந்த பின்னர் அத்தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோ ஆர் ரமணன் உடனடியாக களமிறங்கியுள்ளார். கம்போங் மலாயு சுபாங், கம்போங் கூபு காச்சா ஆகிய பகுதிகளில் மோசமான வெள்ளம் ஏற்பட்டதை அவர் நேரில் பார்வையிட்டார். மிர்பாவ் செம்பாக் தேசிய பள்ளியில் நிவாரண மையத்தை அமைத்து பாதிக்கப்பட்ட நூறு பேரை அதில் தங்க வைக்க அவர் ஏற்பாடு செய்துள்ளார். அதோடு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடி உதவிகளை வழங்க நட்மா, போலீஸ் படை உள்ளிட்ட பல தரப்பினரை அவர் தொடர்பு கொண்டார். நாடாளுமன்ற தொகுதியின் சேவை மையத்தின் சார்பில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகளும் வழங்கப்பட்டன. வெள்ள நிலவரத்தை கண்காணிக்கவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்யவும் களத்தில் இருந்து பணியாற்றுமாறு தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவுத்துறை துணை அமைச்சருமான டத்தோ ரமணன் தமது குழுவினரை கேட்டுக்கொண்டார். மாவட்ட போலீஸ் தலைவரின் மகள் இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்தார். சபா லஹா டத்து மாவட்ட போலீஸ் தலைவர் ஜுல் பஹாரின் இஸ்மாயிலின் பதினான்கு வயதுடைய மகள் வீட்டின் அறையில் இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்துள்ளார். லஹா டத்து தாமான் லபானாக்கில் உள்ள அவரது வீட்டில் அச்சிறுமி இரத்த வெள்ளத்தில் கிடந்ததை பதினாறு வயதுடைய அவரின் சகோதரி முதலில் பார்த்துள்ளார். இத்தகவலை தேசிய போலீஸ் படைத் தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் உசின் உறுதிப்படுத்தினார். சம்பவ நேரத்தில் ஜுல் பஹாரின் கினாபாத்தங்கில் இருந்துள்ளார். அச்சிறுமியின் உடல் பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இதன் தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர் என்றும் தான்ஸ்ரீ ரசாருடின் உசின் கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.